ஒரு மிக்சி ஜாரில் தேங்காய் பல், ஜீரகம், பச்சை மிளகா ஒன்று, இது எல்லாத்தையும் அரைச்சி பேஸ்ட் மாதிரி எடுத்து வச்சுக்கணும். அடுத்தது vazhaithandu, வெங்காயம், பச்சை மிளகா, பட்டை மிளகா, கருவேப்பிலை. ஒரு பேனில் ஆயில் ஊற்றி கடுகு, உளுந்து, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, பட்டை மிளகா எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு, நல்லா வதங்கினதுக்கப்புறமா vazhaithandu போட்டு ரொம்ப நேரம் கொஞ்சம் வதக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவு உப்பு போட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு வேக வச்சுக்கணும். கொஞ்சமாக பருப்பு தண்ணி வச்சுக்கணும். நல்லா இந்த vazhaithandu கொதித்து வரும்போது அந்த பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா கொதிக்க விடணும். லாஸ்ட்டாக நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல தேங்காய் பேஸ்ட், இதில் ஆட் பண்ணி கொதிக்க விட்டு இறக்க வேண்டியதுதான்.